ஆன்மீகம், ஆன்மாவை அறிந்து கொள்வது ஆன்மீகம். ஆனால் ஆன்மீகம் என்ற பெயரில் பலர் புனைவுகளை செய்து கொண்டு இருக்கிறார்கள், செய்து வருகிறார்கள். வருங்காலத்திலும் அவர்கள் செய்வார்கள். பொதுவாக ஆன்மீக பயணம் என்று சொல்வார்கள். ஆன்மீக பயணம் என்றால் இந்த கோயில் கோயிலாக சென்று வருவது. நவக்கிரக கோயில்கள் இருக்கிறது, கும்பகோணத்தில் இருக்கிறது, சென்னையிலே இருக்கிறது, பல இடங்களில் நவக்கிரக கோயில்கள், ஒன்பது விதமான கோயில்கள். இதையெல்லாம் அதை சார்ந்த விஷயங்கள் அனைத்துமே உண்மைக்கு புறம்பாக இருக்கும், அறிவியலுக்கு எதிராக இருக்கும். அதை வைத்துத்தான் இவர்கள் இதிகாசத்தையும் புராணங்களையும் வைத்து மக்களை ஆன்மீகத்திற்கு இழுத்து வந்துள்ளார்கள். அவர்கள் சிந்திப்பதற்கு தடையாக இருக்கிறார்கள். இருக்கிறது ஆன்மீகம் ஒரு விழிப்புணர்வுக்கு தடையாக இருக்கிறது. அவர்களுக்கு வணிக நோக்கம், வியாபாரம், அதுதான் காரணம். இல்லாததை இருப்பதாக சொல்வார்கள். இதை செய்தால் உங்களுக்கு அந்த நன்மை உண்டாகும், இதை செய்தால் இந்த நன்மை உண்டாகும் என்று அடுக்கடுக்காக சொல்லி பிரெயின் வாஷ் என்று சொல்கிறோமே, மூளைச்சலவை செய்வார்கள். குழந்தை பாக்கியம் வேண்டுமா? குழந்தீஸ்வரர் என்ற ஒரு கோயில் இருக்கிறது. அந்த குழந்தை அந்த கோயிலுக்கு சென்று நீங்கள் விரதம் இருந்து வழிபட்டால் குழந்தை இல்லாத பெண்களுக்கு குழந்தை உண்டாகும். இது நம்பக்கூடிய விஷயமா? தயவு செய்து நீங்கள் அதை கருத்தில் வைத்துக்கொண்டு இது சரிதானா என்று பாருங்கள். இன்று மருத்துவம் வளர்ந்துவிட்டது. இன்று செயற்கை முறையில் கருவை வைத்து குழந்தைகளை உண்டாக்குகிறார்கள், செயற்கை முறை. அந்த அளவிற்கு உலகம் மாறிவிட்டது. ஆனால் குழந்தீஸ்வரர் கோயிலுக்கு சென்றால் குழந்தை பிறக்கும், பெண்ணுக்கு கர்ப்பம் உண்டாகும் என்பதெல்லாம் சுத்தமான பொய்தானே, அறிவுக்கு புறம்பாகத்தானே இருக்கிறது. அதனால்தான் இந்த ஆன்மீகத்தை வைத்து அவர்கள் தங்களுக்கு சாதகமாக விளையாடுகிறார்கள், பணம் பண்ணுகிறார்கள், ஏமாற்று வேலை செய்கிறார்கள். அதுபோல சமீபத்தில் கூட பார்த்தேன், திருமூலர்.
திருமூலர் சில விஷயத்தை அவர் சொன்னாரா இல்லையா என்று தெரியவில்லை, ஆனால் புத்தகத்தில் இருக்கிறது, நானும் படித்துள்ளேன். கூடு விட்டு கூடு பாய்தல், அது சாத்தியமா என்றால் சாத்தியமே இல்லை. அறிவுக்கு முற்றிலும் புறம்பானது. அதுபோல ஆதிசங்கரரும் அவருடைய ஒரு பதிவில் இருக்கிறது. அது எழுதப்பட்டது யார் என்று எனக்கு தெரியாது, ஆனால் அந்த விஷயங்கள் அதிலும் இருக்கிறது. எதெல்லாம் உண்மைக்கு புறம்பாக இருக்கிறதோ, எதெல்லாம் அறிவியலுக்கு எதிராக இருக்கிறதோ அதெல்லாம் இந்த ஆன்மீகம்தான். ஆன்மீகம் வளர்ந்துட்டதா என்றால் இல்லை. ஆனால் அறிவியல் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. ஒரு ஐம்பது வருடங்களுக்கு முன்பு நம்மிடையே மின்சாதனங்கள் இல்லை. தற்பொழுது மொபைல் முதற்கொண்டு, முகநூல் முதற்கொண்டு, விக்கிபீடியா முதற்கொண்டு பல வலைத்தளங்கள் வந்துவிட்டது. அதன் மூலம் நமக்கு பல தகவல்கள் தெரிகிறது. கூகுள் அந்த நிறுவனம் நமக்கு எந்த செய்தியை கேட்டாலும் அது கொண்டு வந்து கொடுத்து விடுகிறது. அந்த அளவிற்கு நமக்கு அறிவு பாதையில் எடுத்து செல்கிறது. இந்த ஆன்மீகத்தில் திருக்குறளை யாருமே எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். ஏனென்றால் அது வாழ்க்கைக்கு தேவையானது, அதில் பொய்க்கு இடமே இல்லை. எனவே ஆன்மீகம் என்பது மற்றவர்களுடைய நினைப்பது போல அது அல்ல. ஆன்மாவை அறிந்து கொள்வதுதான் ஆன்மா. ஆன்மா எது, அது எங்கே இருக்கிறது, நம்ம எப்படி அறிந்து கொள்வது என்பதுதான் உண்மையான ஆன்மீகம். ஆனால் இவர்கள் சொல்வதெல்லாம் அறிவுக்கு புறம்பானது என்று சொல்லி சிந்திப்பதற்கான ஒரு பதிவு ஆக இருக்கப் போகிறது. விழிப்புணர்வு வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பதிவே. ஆன்மீகத்தை வைத்து எப்படி அவர்கள் பணத்தை சுரண்டுகிறார்கள், ஏமாந்து போகிறார்கள் என்பதுதான் முக்கிய குறிக்கோள், நோக்கமும் அதுதான்.